வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான வாழைப்பூ பொரியலோட தான் வந்திருக்கேன். யாருக்கெல்லாம் வாழைப்பூ பொரியல் பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் ரொம்பவே பிடிக்குங்க. வாழைப்பூ பொரியல் பண்ணாலும் பிடிக்கும், வாழைப்பூ கூட்டு பண்ணாலும் பிடிக்கும். வாழைப்பூ பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அது பார்த்திங்கன்னா வயிற்றுல இருக்க ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் வயிற்றுல அந்த கிட்னி ஸ்டோன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாங்க. வாழைத்தண்டுக்கு எந்த அளவுக்கு பவர் இருக்கோ அதே அளவு வாழைப்பூவுக்கும் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வாழைப்பூ வாங்கிட்டு வந்துட்டு அதை க்ளீன் பண்ணிட்டேன். அது வந்து தொப்புள் தொப்பை அதெல்லாம் சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, அந்த நரம்பு தொப்பை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நரம்பையும் அந்த முன்னாடி தொப்பை மாதிரி ஒன்று இருக்கும், அது ரெண்டுத்தையும் எடுத்து நம்ம வந்து வாழைப்பூவை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கணுங்க. நான் வாழைப்பூ க்ளீனிங் வீடியோவே ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி தாங்க. என்னென்னா அந்த வாழைப்பூ க்ளீன் பண்ணி எடுத்து அதுதான் லேட் ஆகுமே நம்மளுக்கு. அந்த வாழைப்பூவை க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து டைம் கொஞ்சம் இழுக்கும் தாங்க. ஆனால் இவ்வளோ ஹெல்த்தியான பொருளுக்கு நம்ம கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணுறதுல ஒரு தப்புமே கிடையாது இல்லைங்களா. நம்ம உடம்பு ஹெல்த்தியாக வச்சுக்க போகுது இந்த காயின்றதுனால நம்ம கொஞ்சம் டைம் ஒதுக்கி செய்வோம். பசங்க வந்து இதெல்லாம் கொஞ்சம் வேணான்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் வடையாவோ இல்லை பொரியலாவோ செஞ்சு கொடுக்க சொல்ல கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வடையாக சுட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. வயசானவங்களுக்கு நம்ம இப்படி கொடுக்க முடியாது இல்லையா. கொஞ்சம் கூட்டு பொரியல் அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லது. வயிறு புண்ணு இருக்கவங்க கூட வாழைப்பூ சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழைப்பூ பொரியலை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். அதுவும் என்னோட ரெசிபியை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நான் இப்போ வாழைப்பூ பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன். நீங்கள் பார்க்க சொல்லி உங்களுக்கு தெரியும், அந்த நரம்பும் அந்த தொப்பையும் எடுத்து வச்சுட்டேன். சூப்பராக ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், வேணா நீங்கள் போய் பாருங்கள். நான் பொறுமையாக போட்டிருக்கேன். இப்போ இந்த க்ளீன் பண்ண வாழைப்பூவை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஃபஸ்ட்டு அலசி எடுத்துக்கோங்க. எப்பயுமே வாழைப்பூ பார்த்தீங்கன்னா நம்ம அலசிட்டு தாங்க கட் பண்ணணும். நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு அலசினீங்கன்னா என்னதான் நம்ம அதை பண்ணாலும் அதில் இருக்க அந்த பால்லாம் போயிடும், அது இல்லாமல் கருப்பாயிடும். வாழைப்பூ பார்த்தீங்கன்னா டக்குன்னு நம்மளுக்கு கருப்பாயிடும். அதனால் நல்லா அலசி எடுத்துருங்க. ஒரு 2 வாட்டி நல்லா அலசி எடுத்துட்டு தண்ணி இல்லாத அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணுங்க. வாழைப்பூ க்ளீன் பண்ணி இதெல்லாம் அலசி கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக செய்ய சொல்ல நம்மளுக்கு ஒரு ஒரு அது எப்படி சொல்கிறதுன்னு சொல்ல, அது டேஸ்ட் ஆகட்டும் எதுவுமே சரி நம்மளுக்கு நல்லா இருக்குங்க. கொஞ்சம் பொறுமையாக நிறுத்தி அழகாக செய்ய சொல்ல நம்மளுக்கு ஒரு நல்லா சூப்பராக கிடைக்கும் அந்த பொரியல் நம்மளுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் அலசின வாழைப்பூவை எடுத்து சிசரில் தாங்க கட் பண்ண போகிறேன். நீங்கள் கத்திலையும் கட் பண்ணிக்கலாம், சிசர்லேயும் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வாட்டப்படுதோ நீங்கள் அப்படி பண்ணிக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா சிசரில் கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால் சிசரில் தான் நான் கட் பண்ணேன். நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நான் குக்கரில் தாங்க வேக வைக்க போகிறேன். இது வந்து ஒரு விசில் கொடுத்து எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதை கட் பண்ண வாழைப்பூவை ஒரு குக்கரில் போட்டுட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுட்டு சும்மா சின்ன சின்ன கப்பில் ஒரு அரை கப்பளவு தண்ணி விட்டுருக்கேன். ஒரு 2 விசில் வந்த உடனே நம்ம வாழைப்பூ எடுத்துடலாம். இப்போ நான் அரை கப்பு தண்ணி தாங்க விட்டேன். அதனால நம்மளுக்கு குக்கரில் பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் எதுவும் நிற்கவே இல்லை. ஏன்னா வாழைப்பூ வேக வச்சு தண்ணி கீழே கண்டிப்பாக ஊற்றக்கூடாது, அந்த தண்ணி அதிலே தான் இருக்கணுங்க. இப்போ வாழைப்பூ நல்லாவே வெந்துடுச்சு. 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா இண்டோலியம் கடாயை வச்சுக்கோங்க. அடி திக்கா ஒரே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. கடுகு சீரகம் பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகாவும் நம்மளுக்கு நல்லா செவந்து வந்துடும். செவந்த பிறகு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. அதாவது ஒரு ஸ்பூன் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்பு நல்லா செவந்து வந்த பிறகு வெங்காயமும் பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பல்லு பூண்டு தோலோடு தட்டிக்கோங்க. இல்லை தோல் எடுத்துட்டு தட்டினாலும் ஓகே தான். நான் தோல் இல்லாமல் தாங்க தட்டி போட்டிருக்கேன். செம்மையாக இருக்கும் வாசனை, கம கம கமன்னு இருக்கும் அந்த பூண்டு போட்டாலே. அது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக அங்கே நிறைய உப்பு தேவையில்லை. வாழைப்பூக்கு நீங்கள் நிறைய உப்பு போட்டுட்டீங்கன்னா வாழைப்பூ கண்டிப்பாக எடுத்துக்காது. அது கொஞ்சம் உப்பு தான் எடுத்துக்கோ. நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் நம்மளுக்கு உப்பு கரிப்பு நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் நல்லா உப்பு கொஞ்சம் குறைச்சி போட்டுட்டு வெங்காயம் அந்த பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம வேக வச்சிருக்கோம் இல்லைங்களா வாழைப்பூ, அதில் தண்ணி இல்லவே இல்லை பார்த்தீங்களா? ஏன்னா நான் அரை கப் அளவு தண்ணியே விட்டேன். அதனால நம்மளுக்கு அந்த வாழைப்பூ வெந்து வரதுக்கு அந்த தண்ணி கரெக்டாக போயிடுச்சு. இப்போ இந்த வாழைப்பூ வந்து வெங்காயம் அதை பூண்டுலாம் போட்டு வதக்கணும் இல்லைங்களா, அதுலேயே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இருக்க கொஞ்சம் நஞ்ச தண்ணி கூட நம்ம சுருண்டு சூப்பராக வரணும். வந்த பிறகு நம்ம தேங்காய் துருவலில் தாங்க தேங்காய் திருகி எடுக்க போகிறோம். நம்ம கேரட்லாம் துருவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தேங்காய் துருவலில் நம்ம தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா காய் சுருண்டு வந்த பிறகு கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே தேங்காய் துருவலையும் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நான் சீரகம் போட்டு தாங்க வதக்கியிருக்கேன். ஒரு சில சீரகம் தேங்காய் அரைச்சி கூட போடுவாங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் சுட சுட சாதத்தில் போட்டு நம்ம உருண்டை பிடிச்சி சாப்பிட சொல்ல அவ்வளோ நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் இவ்வளோ சிம்பிள் ரெசிபி கொடுத்துருக்கேன்னு சொல்லி பார்க்காதீங்க. இது சிம்பிள் ரெசிபியாக இருந்தாலும் உடம்புக்கு அவ்வளோ நல்ல ரெசிபி இது. இது நிறைய பேர் செய்ய மாட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு நல்லா ஒரு உருண்டை எடுத்து பசங்களுக்கு ஊட்டி விடுங்க, நல்லாவே சாப்பிடுவாங்க. இந்த வீடியோஸ் ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.